ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு சுகாசனத்தில் அமர்ந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை, வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அனைவருக்குமே உடல் உள்ளுறுப்புகளை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒவ்வொரு மனிதனுடைய உடலையும் உஷ்ணம், அந்த சூடுன்னு சொல்கிற பாருங்க, வாதம், பித்தம், சிலேத்துமம். அதில் பித்தம் அப்படிங்கிறது உஷ்ணம். அந்த உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருக்கணும். உடலில் உஷ்ணம் அதிகமானாலும் உடல் உள்ளுறுப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படும். உஷ்ணம் குறைந்தாலும் உடல் உள்ளுறுப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படும். சராசரி மனிதர்கள், இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்சிமம் நம்ம ஒரு வெப்பமான பகுதிகளில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஜென்ரலாகவே நமக்கு உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இப்போ கவலைப்படும் பொழுது, டென்ஷன் ஆகும் பொழுது, கோபப்படும் பொழுது, நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, தூக்கம் நன்றாக இல்லை, கடினமான உழைப்பு, நிறைய நபர்கள் மிஷினில் நின்றுக்கிட்டே வேலை செய்வாங்க. அதே மாதிரி ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, அலுவலகத்தில் ஒர்க் பண்ணுகிறவர்கள் அமர்ந்த இடத்தில் அமர்ந்தே லேப்டாப்பில் 10 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அவர்களுக்கு இயற்கையாகவே உடம்புல உஷ்ணம் அதிகமாயிரும். அப்போ குடல் சூடு, மூளை சூடு, இது எல்லாமே சமமாக இருக்கணும். இதுக்கு ரொம்ப கடினமான பயிற்சிகள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் இந்த உடல் சூடை சமப்படுத்தக்கூடிய எளிமையான நாடி சுத்தி மூச்சு பயிற்சி, ஒரு சின்ன முத்திரைகள், இதை ஒரு சுகாசனத்தில் அமர்ந்தே 10 நிமிடம் காலையில் மாலையில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உஷ்ணத்தினால் வரக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளும் நமக்கு தீர்வு கிடைக்கும். உடலில் உஷ்ணம் சமமாக இருந்தால் தான் எல்லா உறுப்புகளும் அதனதன் பணிகளை செய்யும். அப்போ நமக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது, இப்போ உடலில் உஷ்ணம் அதிகமானாலே மன அழுத்தம், கண் எரிச்சல் வந்துடும். நம்ம ஒரு செயலை முழுமையாக செய்ய முடியாது. அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் அனைவருக்குமே உகந்த பயிற்சிகள். குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கும் இது நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக இந்த பயிற்சியை பண்ணிவிட்டு உடல் உஷ்ணத்தை சமப்படுத்திட்டு அவங்க படித்தாங்கன்னா நல்ல மெமரி பவர் நன்றாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் ஒரு எளிமையான உஜ்ஜயி அப்படிங்கிற பயிற்சி பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது ஒரு 15 வினாடிகள் அதில் அப்படியே கூர்ந்து தியானிக்கவும். நமது உணர்வு மூச்சோடு சேர்ந்து உள்ளே போகட்டும், மூச்சோடு சேர்ந்து வெளியே வரட்டும். அந்த நினைவு உணர்வை அதை அப்படியே அந்த பிரீத்திங்கிலே வைங்க.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. முதல் பயிற்சியாக உஜ்ஜயி அப்படிங்கிறத பண்ண போகிறோம். ரெண்டு நாசு வழியாக ஸ்பீடாக மூச்சை மட்டும் வெளியே விடுறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முதல்ல பயிற்சி பண்ணுறவங்க நிதானமாக ஒரு 5 முறை பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ரெண்டாவது வாரத்தில் 10 முறை, மூன்றாவது வாரம் 15 முறை, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. இப்போ மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கபாலபாதி பண்ண போகிறோம். நல்லா மூச்சை உள்ள இழுத்துட்டு ஸ்பீடாக இன்ஹேல் எக்ஸேல் பண்ண போகிறாரு. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முதல்ல பயிற்சி பண்ணும்போது 5 முறை, அப்புறம் 10, ஒரு மாதத்தில் ஒரு 15 முறை, கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. எந்த பக்க விளைவும் வராது. இப்போ கைகளை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பயிற்சியும் பண்ண போகிறாங்க. மெதுவாக கையை ஸ்ட்ரெச் பண்ணி மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. இப்போ ப்ரீத் அவுட் மட்டும் ஸ்பீடாக பண்ண போகிறாரு. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பொறுமையாக சின்முத்திரையை வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை மெதுவாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சை உள்ளே இழுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பொறுமையாக சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 10 செகண்ட் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது அப்படியே வாட்ச் பண்ணுங்க. இப்போ சீத்தளி அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறாங்க. குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி. நாக்கம் அடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கொழியாக மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கொழியாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கொழியாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை. ரெண்டு பற்களையும் சேர்த்து வச்சுருக்காங்க. மூச்சு உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கொழியாக மூச்சு வெளியே விடுங்க. ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியாக மூச்சு வெளியே விடுங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயை விசில் மாதிரி வச்சுக்கோங்க. சீத்தளி இங்கே பயிற்சி பண்ண போகிறாங்க. வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குவழியே மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Breathe out through nose. Relax பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. கைகள் அந்த மாதிரி 4 வரல சேர்த்து ஜஸ்ட்டுக்கு நேராக வச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை உஜ்ஜயி பண்ணுறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கபாலபாதி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே வர்றது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ கையை அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு மெதுவாக கையை தலைக்கு மேலே பொறுமையாக கொண்டு வாங்க. இப்போ உஜ்ஜயி. இப்போ கபாலபாதி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை. கண்களை மூடி ஒரு 5 செகண்ட் மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ 2 பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூச்சை விடலுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க.
இது சதந்தா. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயை விசில் மாதிரி வச்சுக்கோங்க. சீத்தளி மூச்சை உள்ளிழுங்க, வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூக்குலையும் மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதவங்க காலை மாலை 2 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் உஷ்ணத்துடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. சுகாசனத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை தாராளமாக அமர்ந்து காலை கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக இந்த பயிற்சிகளை கரெக்டாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உடலில் உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். நம்ம உடம்புல குடல் சூடு, மூளை சூடு, அந்த எந்த ஒரு சூடும் அதிகமாகாமல் உடல் முழுக்க உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வாழலாம். அல்சர் பிரச்சனை இல்லாமல் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் மிக எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.